NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Charukesi படத்தின் டிரைலர் வெளியீட்டு விழா. இந்த படத்தில் Charukesi படத்தில் ஒய்ஜி மகேந்திரன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க சத்யராஜ், சமுத்திரகனி, சுஹாசினி, மணிரத்னம், தலைவாசல் விஜய், ரம்யா பாண்டியன், ராஜ் ஐயப்பன், மதுவந்தி, லிவிங்ஸ்டன், ஜெயபிரகாஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். அருண் ஆர் இந்த படத்தை தயாரிக்க சுரேஷ் கிருஷ்ணா திரைக்கதை எழுதி இயக்கியுள்ளார். பாடல்கள் மற்றும் வசனம் பா விஜய் எழுத தேனிசை தென்றல் தேவா இசையமைத்துள்ளார். சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற Charukesi படத்தின் டிரைலர் வெளியீட்டு விழா விழாவில் படத்தில் நடித்த நடிகர் நடிகை மற்றும் நடிகைகள் அனைவரும் கலந்து கொண்டனர். Charukesi படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள சத்யராஜ் நேரில் வர முடியாத காரணத்தால் வீடியோ பதிவின் மூலம் அனைவரிடம் பேசியிருந்தார். சத்யராஜ் பேசும்போது, அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் இயக்குனர் சுரேஷ் எனக்கு தொலைபேசி மூலம் அழைத்து Charukesi படத்தில் நான் நடிக்கும் கதாபாத்திரம் பற்றி விவரித்தார். நான் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா என்றவுடன் நடிக்க சம்மதித்து விட்டேன். பா விஜய் சிறப்பான வசனம் எழுதியுள்ளார். ஒவ்வொரு வசனமும் சிறப்பாக இருந்தது. இந்த படத்துக்கு கண்டிப்பாக ஒய்ஜி மகேந்திரன் சாருக்கு தேசிய விருது கிடைக்கும். இன்னொரு முக்கியமான துணை கதாபாத்திரத்தை தலைவாசல் விஜய் நடித்திருக்கிறார். சுரேஷ் கிருஷ்ணா சார் முன்பே அந்த கதாபாத்திரத்தை பற்றி சொல்லியிருந்தால் நான் அதில் நடிக்கிறேன் என்று சொல்லியிருப்பேன். அப்படி ஒரு சிறந்த கதாபாத்திரம். அது அதிகமான ஹீரோயிசம் இருந்தால் தான் படம் வெற்றி அடையும் என்ற நிலை மாறி டூரிஸ்ட் ஃபேமிலி, மாமன், மெட்ராஸ் மேட்னி போன்ற படங்கள் மக்களிடம் வரவேற்பு பெற்று வருகிறது. இந்த படத்தில் நடித்துள்ள அனைவரும் சிறப்பாக நடித்துள்ளனர். படம் ஓஹோ என்று வெற்றியடைய வாழ்த்துகிறேன் என்று பேசினார். வீடியோவில் பேசிய சங்கர் மகாதேவன், Charukesi படத்தின் விழாவில் கலந்து கொள்ள முடியாததால் வருத்தம் அளிக்கிறது. இயக்குனர் சுரேஷ் அவர்களுக்கு, தேனிசை தென்றல் தேவா அவர்களுக்கு, ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றார். வீடியோ வடிவில் பேசிய மோகன்லால், Charukesi படத்தின் விழாவில் கலந்து கொள்ள முடியாததால் வருத்தம் அளிக்கிறது. இந்த படம் அனைவரிடம் சென்று மிகப்பெரிய வெற்றி அடையும் என்றார். மதுவந்தி அருண் பேசும்போது, இந்த மேடையில் நிற்பது ஒரு மகளாகவும் ஒரு அம்மாவாகவும் எனக்கு பெருமை சேர்க்கிறது. ஒரு மேடை நாடகம் சினிமாவாக மாறி உள்ளது. மேடை நாடகத்தின் மீது எனது தந்தைக்கு உள்ள ஆர்வம் தான் எனக்கு வந்துள்ளது. ரஜினி சார் மற்றும் கமல் சாருடன் அந்த காலத்தில் நிறைய படங்களில் எனது தந்தையார் நடித்துள்ளார். பாட்ஷா படத்தை இயக்கிய சுரேஷ்னா சார் Charukesi படத்தை இயக்கியது மகிழ்ச்சி அளிக்கிறது. தேவா சார் இந்த படத்துக்கு அற்புதமான இசையை கொடுத்துள்ளார். இந்த படத்துக்கு பிறகு அவர் எவ்வளவு பெரிய இசையமைப்பாளர் என்று அனைவரும் புரிந்து கொள்வார்கள். தமிழ் சினிமாவில் ஒரே இடத்தில் மூன்று தலைமுறை நடித்துள்ள இந்த படத்தில் நான் இந்த படத்தில் தான் நானும் எனது தந்தையும் நடித்துள்ளோம். என்னுடைய மகன் ரித்விக்கும் இந்த படத்தில் நடித்திருக்கிறார். நடிகர் தலைவாசல் விஜய் பேசும்போது, என்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான படம் இது. ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடன் நடித்தது மிகவும் பெருமையாக உள்ளது. எனக்கு இந்த கதாபாத்திரத்தை கொடுத்த சுரேஷ் அவர்களுக்கும் நன்றி என்றார். நடிகர் சமுத்திரகனி பேசும்போது, Charukesi மேடை நாடகத்தை பார்த்துவிட்டு எனக்கு ஒரு பயம் ஏற்பட்டுவிட்டு இந்த நாடகம் பார்த்ததும் அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று தோன்றியது. வாழ்க்கையில் ஒழுக்கமாக இருப்பவர்களை சினிமா என்றும் கைவிடாது. அதற்கு எடுத்துக்காட்டு ஒய்ஜி மகேந்திரன் சார். அவர் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். நேரத்துக்கு மரியாதை கொடுப்பவர். எனது குரு பாலச்சந்திரன் சாருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Charukesi படத்தை அனைவரும் குடும்பத்தோடு சென்று பார்க்க வேண்டும் என்றார். நடிகர் ஜெயபிரகாஷ் பேசும்போது இந்த படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளேன். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த சுரேஷ் கிருஷ்ணா அவர்களுக்கு நன்றி என்றார். நடிகை சுகாசினி பேசும்போது மேடையில் உள்ள அனைவரும் எனது வாழ்க்கையில் முக்கியமானவர்களாக இருந்திருக்கின்றனர். நீண்ட நாட்கள் கழித்து சாருகேசி படத்தில் தான் நல்ல வசனம் இடம்பெற்றுள்ளது. அதற்கு பா விஜய் அவர்களுக்கு நன்றி. எனக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார். ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் சாருகேசி நாடகத்தை தான் நான் இரண்டு முறை பார்த்துள்ளேன். மேடை நாடக நாடகத்தை பொறுத்தவரை ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் ஒரு ஜாம்பவான். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் நடித்தது மகிழ்ச்சியாக உள்ளது. சாருகேசி படம் வாழ்க்கையை பற்றி யோசிக்க வைத்தது. படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துகின்றார். நடிகை ரம்யா பாண்டியன் பேசும்போது இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்த சுரேஷ் கிருஷ்ணா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படம் பார்த்துட்டு அனைவரும் உறவுகளை மதிப்பார்கள். சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து என்னை பாராட்டினார். அது எனக்கு மிகவும் ஊக்கத்தை கொடுத்தது. ரஜினி சாரை இயக்கிய ஒருவர் என்னை வைத்து இயக்குவது எனக்கு வாழ்நாள் சாதனையாக இருந்தது. தேனிசீதன் தேவா பேசும்போது தமிழ், தெலுங்கு, மலையாளம் என அனைத்து மொழிகளிலும் உள்ள சூப்பர் ஸ்டார் படங்களுக்கு இசையமைத்துள்ளேன். இவை அனைத்தும் அனைத்திலும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள். ஒய்ஜி மகேந்திரன் சாருடன் நாற்பத்தஞ்சு வருடமாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஒய்ஜி மகேந்திரன் சார் மற்றும் சுகாசினி மேடம் இந்த படத்தில் சிறப்பான நடிப்பை கொடுத்துள்ள இருவரும் இந்த கதாபாத்திரம் வாழ்ந்துள்ளனர். இந்த படத்தை பாடல்களுக்கு பா விஜய் அவர்கள் சிறப்பான வரிகளை எழுதியிருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் என்றார். பா விஜய் பேசும்போது சில படங்கள் பணத்திற்காக வேலை செய்வோம், சில படங்கள் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் என்பதற்காக வேலை செய்வோம். ஆனால் அது ஒரு சில படங்கள் மட்டுமே நமக்கு மனதுக்கு நிறைவாக இருக்கும். அப்படி ஒரு படம் தான் சாருகேசி. எனக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுத்தவர் இசையமைப்பாளர் தேவா அவர்கள் தான். மீண்டும் அவருடன் பணிபுரிவது மகிழ்ச்சியாக உள்ளது. இருபத்தி ரெண்டு வருடமாக ஒய்ஜி மகேந்திர சாரிடம் பணிபுரிந்து வருகிறேன். சாருகேசி படத்திற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஒய்ஜி மகேந்திர சாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இயக்குனர் சுரேஷ் நான் பேசும்போது ரஜினிகாந்த் அவர்களுக்கு நன்றி. ரஜினி சார் நாடகத்தை பார்த்து பல முறை ஒய்ஜி மகேந்திரன் அவர்களிடம் சொல்லியிருக்கிறார், இந்த நாடகத்தை படமாக எடுங்கள் என்று. நான் இந்த நாடகத்தை முதல் முறை பார்த்துவிட்டு ஒய்ஜி மகேந்திரன் சாரிடம் சென்று இந்த கதையை படமாக எடுங்கள் என்று சொன்னேன். ஆனால் எனக்கு ரஜினி சார் இப்படி ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் என்று தெரியாது. தயாரிப்பாளர் அருண் அவர்கள் அவர்கள் நீங்கள் இந்த படத்தை இயக்கினால் நான் தயாரிக்கிறேன் என்று சொன்னார். நாடகத்தை படமாக மாற்றுவது மிகவும் கடினம். சாருகேசி நாடகத்தை பார்த்து இரண்டு நாட்கள் திரைக்கதை எழுதிவிட்டேன். இசையமைப்பாளர் தேவா அவர்களை கமிட் செய்தோம். இந்த படத்தை பாடல் பாடிய சங்கர் மகாதேவன் அவர்களுக்கும் நிச்சயம் தேசிய விருது கிடைக்கும். தேவா அவர்கள் இசையமைக்க அடுத்த நிமிடமே பாடல் வரிகளை எழுதி கொடுத்தார் பா விஜய். அதே போல வசனம் சிறப்பாக எழுதி கொடுத்தார். ஒய்ஜி மகேந்திரன் பேசும்போது அனைவருக்கும் வணக்கம். எனது எழுபத்தஞ்சு வயதில் இப்படி ஒரு கதாபாத்திரம் கிடைத்ததற்கு கடவுளுக்கு நன்றி. இந்த படத்தை தயாரிக்க முன்வந்த அருண் அவர்களுக்கு நன்றி. சுரேஷ் கிருஷ்ணா போன்ற இயக்குனர் கிடைப்பது வரம். இன்றைய இளம் இயக்குநர்களுக்கு மத்தியில் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் இந்த படத்தை சிறப்பாக எடுத்துக் கொடுத்துள்ளார். இந்த படத்தில் நடித்துள்ள அனைவரும் கேட்டு கேட்டு இந்த படத்திற்குள் வந்துள்ளனர். சாருகேசி நாடகத்தை பார்த்துவிட்டு இந்த படத்தில் நான் இருக்க வேண்டும் என்று தேவா கேட்டு வாங்கினார். சுகாசினி அவர்கள் சிறப்பான நடிப்பை படத்தில் கொடுத்துள்ளார். அதேபோல் தலைவாசல் விஜய் நன்றாக நடித்துள்ளார். நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் கத்தி ரத்தம் இன்றி வரும் படம் சாருகேசி. பா விஜய் இந்த படத்தில் அற்புதமான வசனம் எழுதியுள்ளார். சாருகேசி படம் முடி முடிந்த அனைவரும் வெளியே வரும்போது மனதுக்கு நிறைவாக இருக்கும். ரஜினிகாந்த் சார் நீண்ட நாட்களாக எனக்கு ஒரு ஆலோசகராக இருந்து வருகிறார். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் நன்றிகள். நானும் சுரேஷ் நானும் இத்தனை ஆண்டுகள் சினிமாவில் பணம் சம்பாதித்தோம் என்பதை விட இத்தனை மனிதர்களை சம்பாதித்தோம் என்பதுதான் பெருமை. படத்தின் வெற்றியுடன் மீண்டும் ஒருமுறை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.